வணக்கம் உறவுகள், எல்லாரும் சுகமாக இருக்கீங்களா? நான் நல்லா சுகமாக இருக்கிறேன். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட மனதில் இருக்கிற கேளுங்க. இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன் சொன்னால், இன்றைக்கு தமிழர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அங்கீகாரம் ஒன்று கிடைத்துள்ளது. என்னவென்று சொல்லி சொன்னால், கனடா நாட்டிலே புரோட்டோம் நகரத்தினுடைய முதல்வர் பெட்ரிக் புரோட்டோன் என்பவர் வந்து தமிழ் ஈழ தேசிய கொடியினை வந்து தமிழர்களுடைய தேசிய கொடியாக அங்கீகாரம் வழங்குகின்றார். அதாவது தமிழர்களுடைய புலிக்கொடியை வந்து தமிழர்களுடைய தேசிய கொடியாக இன்று அங்கீகாரம் செய்திருக்கின்றார். அந்த சம்பவம் வந்து கனடாவிலே நடைபெற்றிருக்கின்றது. தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு மிகவும் ஒரு முக்கியமான சந்தோஷமாக இருக்கின்றது. என்னென்னு சொன்னால், எங்களுடைய தமிழர்களை வந்து வெளிநாடுகளில் பல இடங்களில் எங்களை தமிழர்களை ஆதரிக்கின்ற நாடுகளில் கனடா ஒரு முக்கியமான நாடாக இருக்கின்றது. ஈழத்தினுடைய தேசிய புலிக்கொடியினை வந்து தமிழர்களுடைய தேசிய கொடியாக அங்கீகரித்துள்ளார். எல்லா நாடுகளுடைய தேசிய கொடிகளுக்கு சமமாக எங்கள் தமிழர்களுடைய கொடியும் வந்து இன்று முதல் சமமான முறையிலே பார்க்கப்படும் என்பதற்குரிய அங்கீகாரமாக இது கிடைத்துள்ளது. ஆகவே பல இடங்களில் இருக்கின்ற புலம்பெயர் உறவுகள் அனைவரும் சந்தர்ப்பத்தை, இந்த சந்தோஷத்தை வந்து பகிர்ந்து கொள்கின்றார்கள், மகிழ்ச்சி அடைகின்றார்கள். உண்மையிலே சொல்லப்போனால் இன்று வந்து நவம்பர் மாதம் 21ஆம் தேதி உங்களுக்கு தெரிந்திருக்கும். எங்களுடைய விடுதலை என்னுடைய கொடி அறிமுகமான நாள், கொடி நாள் என்று சொல்லுவார்கள் என்று எங்களுடைய தேசிய தலைவருடைய நிறைய ஆள்கையில் வந்த அந்த கொடி நாள் இன்றுதான். ஆகவே இந்த நாளிலே எங்களுக்குரிய இந்த அங்கீகாரம் வந்து கனடாவிலே வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே தமிழர்களாகிய நாங்கள் பெருமை கொள்ள வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஆகவே இந்த செய்தியோடு நான் உங்களுக்கு விடைபெறுகிறேன். இப்படியான மேலே பல செய்திகளை நான் உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணிட்டு போங்க. பாய்.